வருகின்றது பாரம் பாரம். வணக்கம், வாங்க போறங்கோ. நகுலவதி அவர்கள் இருக்கிறார் காணொளியில் இணைக்கின்றேன்.
இனிய காலை வணக்கம். உளவதி தில்லைத்தேவன், லண்டனில் இருந்து. பொறிச்சொல் பாரம் பாரம் எண்ணூற்றி தொண்ணூற்றி ஐந்தாவது பாரம். எனது மனதில் உள்ள பாரத்தை இறைவனிடம் முறையிடலாம். ஆனால் வேறு யாரிடம் சொல்லிவிட்டோமானால் அவர்கள் எங்கள் சந்தர்ப்பம் பார்த்து மற்றவர்களுக்கு சொல்லி எம்மை கவலையில் ஆழ்த்துவார்கள். இல்லாதது பொல்லாதது எல்லாத்தையும் கூறுவார்கள். பாரமாக மனதை இருக்கும்போது, மனதிலே பாரமாக இருக்கும்போது உற்ற நண்பியோடு உரையாடி கதைத்தால் எமது பாரம் குறையும். இரண்டு கையிலும் பாரத்தை தூக்கி கொண்டு வந்தால் எம்மால் கொண்டு செல்ல முடியாது. ஒரு கையில் பாரமாக இருந்தால் மறு கையை மாற்றி அதில் வந்த பாரத்தை தூக்கி கொண்டு வருவோம். அதே போலதான் மர மனதில் உள்ள பாரத்தை உற்ற நண்பிகளிடமோ அம்மாவிடமோ சொல்லி மனதை ஆறுதல் படுத்தலாம். எல்லோருக்கும் ஒரு ஒரு நேரம் பாரமான காலம், அதாவது கஷ்டமான காலம் வரும். இந்த பூமாதேவியும் இவ்வளவு பாரத்தை தான் சுமக்கிறார். அது பொறுமையாக இருந்து சுமப்பதால் தான் பூமாதேவி என்று சொல்லுகிறார்கள். கடமை உள்ளவர்களாக இருப்பார்கள். அதாவது பாரத்தை சுமக்கும் ஒரு வீட்டு அம்மா தனது கடமையும் கண்ணியத்தை காப்பாற்றுவார். என்ன கஷ்டம் வந்தாலும் அந்த கடமை பாரத்தில் இருந்து விடுபட மாட்டார்கள். வண்டியில் ஓரளவு பாரங்களை ஏற்றி அந்த பசு மா மாடுகள், அதாவது இருது மாடுகள் சுமந்து வண்டியில் இழுத்து கொண்டு செல்லும். ஆனால் பாரம் சுமக்க முடியாமல் அதனுடைய கால் சரித்து கொண்டு நிலத்திலே படுத்துவிடும் அந்த மாடு. ஒரு அளவுக்கு தான் பாரத்தையும் தாங்க முடியும். நன்றி, வணக்கம்.
வணக்கம் வாணி.
ஓம் வாங்க.
இனிய காலை வணக்கம். நவலவதி தில்லைசிவன்.
இன்றைய பாமுக பொருட்கள் திங்கட்கிழமைக்குரியது நாலாயிரத்தி முப்பத்தேழு. பாரம். இயேசுபிரான் பாரமான சிலுவையை சுமந்து கொண்டு தாங்க முடியாமல் மும்முறைகளை உப்புற விழுந்தார். பாரம். யானைகளின் தும்பிக்கையில் அதிக கனமான மரங்களை தூக்கிச் செல்லும். சில வண்டிகள் கூட பாரமான பொருட்களைத்தான் வைத்து வண்டியில் தள்ளி கொண்டு போவார்கள். பாரம். அந்த பாதரசத்துக்குள்ளே இருக்கிற அந்த ரசத்தையும் பாதம் பாரம் என்று சொல்லிடுமா. இத்தாலி நாட்டில் அதை கண்டுபிடித்த ஒரு பாதரசம் காய்ச்சல் கம்பிக்குள் இருப்பது அது பாரம். ரெண்டு கொக்குகள் காவு தடியில் ஆமையை தூக்கி கொண்டு அக்கறை கொண்டு போனார்கள். காவு காவு தடி என்று ஒரு பதம் இருக்கின்றது. பாரம். தாயானவள் குழந்தையை சுமக்க பாரமாக பத்து மாதம் சுமந்து அது ஒரு அவள் சுமப்பாள், ஆனால் அது சுமையாக இருக்கும் என்று கருத மாட்டாள். பாரம். அன்றைய காலங்கள் மற்றவர்கள் பெரும் குடும்பமாக இருந்தாலும் நிறைவான வாழ்வை வாழ்ந்தார்கள். பெருங்குடும்பம்னு ஒரு பதம் இருக்கு, நிறைவு என்றும் ஒரு பதம் இருக்கின்றது. சில பெற்றோர்களை சில பிள்ளைகள் பொறுப்பாக கடமை என எண்ணி பொறுமையுடன் நல்ல முடிவெடுத்து வீட்டில் வைத்து பராமரிக்கிறார்கள். கருத்து பொறுமை என்றும் ஒரு பதம் இருக்கு, கடமை என்றும் ஒரு பதம் இருக்கு, பொறுமை என்றும் ஒரு பதம் இருக்குது, முடிவு என்று ஒரு பதம் இருக்கின்றது. பாரம். சிறு பிள்ளை சில பிள்ளைகள் பெற்றோர்களை கொடுமைப்படு
அப்ப கடை முஞ்சங்களப்பா போட்டது.
முன்
வனஜா கேட்டது நான் கேட்டு ஃபாதர்கிட்ட சொல்றதுக்கு அது.
சரி சரி
மன்னிக்க வேணும் அண்ணா அவர்களே, உங்கள் சத்தம் கேட்கிறது, நிப்பாட்டுங்க.
முஞ்சங்கள முஞ்சங்களம்பா போனவர் சந்தோஷமாக சென்று வரட்டும்.
வா ஆ நிப்பாட்டி விடுங்க வாணி.
ஆ
ம்.
பாரம். சில பிள்ளைகள் பெற்றோர்களை கொடுமைப்படி சொத்துக்களை அபகரித்து விட்டு காப்பகங்களில் விட்டுகிறார். கொடுமை என்று ஒரு பதம் இருக்கின்றது. மற்றது அந்த அந்த பாடசாலையில் இல்லை போட்டி நிறுவனங்களில் போட்டிகள் நடக்கைகள் அந்த பாரமான பொருட்களை தூக்கி யார் கூடிய பொருட்களை தூ பாரம் தூக்கினார்கள் என்று அதை வெற்றி வென்றாளுக்கு வெற்றி விட்டு அவர்கள் ப ப இந்த பதக்கங்கள் பெறுவார்கள். அவ்வளவுதான் எனக்கு நான் தெரிஞ்சது விஷயமா இருந்தது, கருத்தாக இருந்தது.
நன்றி. வணக்கம். வணக்கம்.
வணக்கம். வணக்கம் வாணி.
வாங்க.
நான் என் பாரம் என்பது சுமையை குறிப்பதுதான் பாரம் என்பது. அதனால் பாரங்களை சில பேர் அந்த மூட்டை சுமந்து வேலை செய்பவர்களை அந்த அளவு பாரத்தை சுமப்பார்கள். அடுத்தது மிருகங்களின் மீது சுமைகளை ஏற்றி அதன் பாரம் அப்படியே பார்ப்பதற்கு பரிதாபமாக இருக்கும் அந்த பாரம். மற்றது குடும்பத்தின் ஒரு பக்க பாரத்தை தந்தையும் ஒரு பக்கமான பாரத்தை தாயாருமாக சுமப்பார்கள். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். வணக்கம்.
வணக்கம் மணி. வணக்கம். பாரத்துக்கு நீ எல்லாம் வந்துடுறது மரத்துக்கு மரம் பாரமா, ஒரு பாட்டு ஒன்று இருக்குதானே,
ம்.
மண்ணுக்கு மரம் பாரம்
அந்த அந்த பாட்டு அந்த பாட்டு தான் ஞாபகம் வந்தது.
பாரம்மா.
மற்றது பிள்ளைகளின் பாரம் பெற்றவர்களுக்கு அது ப சில விடயங்களில் சொல்ல முடியாத பாரமாக எமக்குள்ளே போட்டு போட்டு அதை வேதனைப்படுகிறோம். ஆஹ் வேற பிள்ளைகளை முதுகுல வச்சு கொண்டு பாரத்தை சுமந்து கொண்டு, அதாவது பிள்ளைகளும் பாடசாலைக்கு போகும் பொழுது இப்பொழுது நிறைய பாடசாலை கருவிகளை கொண்டு வந்தால் அதுகளும் பாரம் சுமந்து சுமப்பதனால் பிள்ளைகளுக்கும் கூடிய சீக்கிரம் அதான் முது முதுகு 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 வருத்தங்கள் அதுகள் பாரம் அதிக பாரத்தினால் வருகிறது.
இல்லை, விரைவில் அவர்களுக்கும் வருத்தங்கள் வந்து சேரும். நாரை பிடிப்பு, முதுகு பிடிப்பு எல்லாம் அவ்வளோ பாரம். ம் ம்.
அது எல்லா பாரங்களும் வந்து விட்டுறோம். மனப்பாரத்தை ஒன்றுமே செய்ய முடியாது. எப்படித்தான் இறக்கி வைக்க முடியும் என்று நினைச்சாலும் அது அதிகரிப்பு தான் வருகிறதே ஒழிய ஒன்றும் செய்ய முடியாது.
சரி வேறும் சரி வேறும். மண்ணுக்கு மரம் பாரமா, மரத்துக்கு இலை பாரமா, கொடிக்கு காய் பாரமா, பெற்றெடுத்த குழந்தை தாய்க்கு பாரமா?
மரத்துக்கு விலை பாரம்.
இல்லை என்ன?
ஆனா
ம்.
ம்.
கேள்வி அடையாளத்தோட தான் வருது பாரமாண்டு. உண்மையில் அது பாரம் தானே.
பாரம்தான். பெற்றெடுத்த குழந்தை தாய்க்கு பாரமா?
அப்ப அது
இல்லை.
அதான்
ஆனால் பிறகு குழந்தை தாயை பாரம் அன்னைக்குலாம் கவலை வருது.
மண்ணுக்கு மரம் பாரம்.
ம் ம் ம்.
அதுதான் அதான் அது பாரம் இல்லை, வேறம் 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 தள்ளுறது, வேறம் வேறம் போய் பாக்குறது.
வாரம் வாரம் வந்து சில இதுகள் பார்க்கும், சில இதுகள் அதுவும் இல்லாமல் போயிடும். நேவிஸ் பிலிப்ஸ் அவர்கள் வாங்க, தாங்க பாரத்தை.
உம் வேற பாட்டு பஜனியோட வருவேன்.
அதான் நாங்கள் பாடிட்டோம் அவர் தார பாட்டை.
ஆஹ் வேற பாட்டு நீ
வணக்கம்.
ம்.
துலாப துலாபாரம், துலாபம் ஒரு பாரம் தானே வாணி, என்ன?
வணக்கம் வாணி.
இல்லை, துலாவாரம்.
நானும் மன்னிப்போட வாணி மன்னிப்போட வாணி மகன் வந்துட்டாரு வீட்டுக்கு, சாமான்கள் வாங்கி கொண்டு வந்துட்டாரு.
சரியா?
அதை டக்குன்னு ஓஃப் பண்ணிட்டேன், பெல் அடிக்கவும் மன்னிப்போட. அஹ், பொரிச்சல் சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க போல இருக்கு.
ஓ
ஆமா ஆமா.
அஹ், நான் சொல்லவா?
ஓ.
அஹ், பாமுக உறவுகளுக்கும் திருநடாமோகன் அவர்களுக்கும் அன்பான காலை வணக்கம். பாமுக பொறிச்சொல் இன்று பாரம் பாரம். என்னுடைய பாரம் ஆயிரத்தி எண்பத்தி ஒன்றாகிறது. பாரம் சுமை, கனம், தலைக்கணம், பெருங்குடும்பம், கடமை அப்படின்னு பல சொற்களை கொண்டு இந்த பாரம் வருகிறது. சுமை சுமந்து சோர்ந்திருப்போரே எல்லோரும் என்னிடம் வாருங்கள், என் சுமை அழுத்தாது என்றார் இயேசு. கனம், கவலையால் மனம் பாறாங்கல் போல் கனக்கின்றது என்று சொல்வார். பெரும் குடும்ப சுமையால் பலரும் திணறுகின்றார்கள். கடமைகள் என்று வருது. கடு- கடமைகள் நிறைவேற நிறைவேற தாமதமானால் அதுவும் ஒரு சுமைதான் நமக்கு.
பாரம் ஏற்றிய மாட்டு வண்டிகள் பார்த்திருக்கின்றோம். அந்த நாள்ல ரெட்ட மாட்டு வண்டி, ஒத்த மாட்டு வண்டி, பாவமா இருக்கும். அந்த மாடுகளை பார்த்தா பாரத்தை நிறைய ஏற்றி விடுவார்கள், அது ஓடிக்கொண்டே இருக்கும். ஒரு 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 சில நேரத்துல அங்கால பக்கம் இங்கால பக்கம் இருக்கும் போது தடுமாறி தடுமாறி போய்க்கணும். சில வண்டிகள் பாரம் தாங்காமல் குடை சாய்வதும் உண்டு. மற்ற தலையில் மழை தண்ணீர் விழுந்ததால் காய்ச்சல் தலைப்பாரத்தால் அவதிப்படுவோர் பலர் இருக்கிறார்கள். தலைக்கணம் வருவன் சொல்வார்கள், தலை கனக்கிறதுன்னு சொல்லி உடலை வருத்துகிறது. பிறகு பெரும் பெருமை பிடித்த சிலர் காணாததை கண்டது போல் தலைக்கணம் கொண்டு ஆடுவார்கள்.
ம்.
அவர்களுக்கு அந்த இன்னொரு தலைக்கணம், அது தலைக்கணத்தில் ஆடுவார்கள். நன்றி, வணக்கம். இவ்வளவுதான் இந்த பாரம்.
நன்றி, வணக்கம். தலைப்பாரம், தலைக்கணம்.
உம் தலைப்பாரம்.
பாரங்களை தூக்கி தூக்கி கைகாலெல்லாம் பலருக்கு இப்போ பிரச்சனையாகிவிட்டது. அதிகமான பாரங்களை தூக்காதீர்கள் என்று சொல்லுவார்கள்.
ஆமா, பாரங்க தூக்கி தூக்கி வேலைகள் செய்து செய்து.
ம்.
மற்றது இந்த ரோட்டோரங்கள்ல சுமை தாங்கி கற்கள் இருக்கும் வாணி. அந்த காலங்கள்ல சுமை தாங்கி கற்கள் கட்டியிருப்பார்கள்.
ம்.
அஹ் அந்த அந்த பாரங்களை கொண்டு போறவர்கள் அதை அந்த சுமையை அந்த கல்லுக்கு மேல இறக்கி வச்சுட்டு அதுல இளைப்பாறிக்கன்னு போறதுக்கு தான் அந்த கற்கள் கட்டுப்பட்டிருக்குது. அந்த கல்லு பாருங்க, அந்த கல்லா இருந்தாலுமோ மரமாக இருந்தாலுமோ பாரத்தை தாங்கி மற்றவர்களுக்கு அந்த அவர்களுடைய பாரத்தை அது சுமக்குது.
ம். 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 ம்.
சுமை தாங்கி கற்கள் சொல்வார்கள்.
ம்.
சுமை தாங்கி கற்களும் அதுவும்
ஓ சும்மா மரம், சும்மா தாங்கி இது பாறை அப்படி எல்லாம் இருக்கு என்ன நிறைய.
ஓ இருக்கு தானே. ரோட்டு வழியே கட்டி இருப்பார்கள் வாணி.
ம். ம்.
சுமை தாங்கி அந்த காட்டு காட்டோரமா அந்த விறகுகள்லாம் சுமந்து கொண்டு போற வழிப்போக்கர்கள் இருக்கிறாங்க.
ஆ.
பாரங்கள் சுமந்து கொண்டு வழிபோக்கு அவர்களை அந்த நிழல் அந்த பாரத்தை இறக்கி வச்சுட்டு அந்த பா அந்த கல்லிட அந்த நிழலு கூட ஒதுங்கி இருப்பார்கள். அந்த வெயிலுக்கு போறவர்கள் அந்த கல்லில் அந்த சிவ உச்சி வழியில அந்த நிழல் நிழல் இருக்கு தானே அந்த கல்லுக்கு ப கீழ் பக்கத்துல அதுல ஒதுங்கி இருப்பார்களாம் அந்த பாரம் சுமந்து போகிறவர்கள் சொல்வார்கள்.
ம்.
அதான் சுமைதாங்கி கற்கள் சொல்வார்கள்.
என்று சொல்கிறது. ஆமாம்.
உம் நன்றி வாணி, நன்றி.
நன்றி, நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
நேரம் ஒன்பது நாற்பத்தி ஒன்பது. பொறிச்சொல் நிறைவுக்கு வர தினக்கவியுடன் செல்வோம்.
நான் தாரன் வாணி தினக்கவிய
சரியா, தந்துட்டு செல்லுங்கள்.
ம்.
ஆனால் நீங்கள் பாட்டை மிஸ் பண்ண போகிறீங்க. எங்களை பாம்பு உற ஒருவர் அந்த மாதிரி கலக்குறார்.
ஒன்றும் செய்யலாது, ஒன்றும் செய்யலாம்.
சரியா?
கன நாளை பிறகு வருத அப்பாயின்மெண்ட் சொல்லுவோம்.
அன்னைக்கு சர்மானாண்ட இது இருக்காக்குமா என்ன?
ஆ, என்ன பரவாயில்லை.
ம்.
ஆஹ் இன்னைக்கு எனக்கு ஒரு கெஸ்ஸிங் ஜெர்மன் உறவுகள் பாடும் வேறன்னு நினைக்கிறேன்.
லண்டனாக இருக்கலாம், நெதர்லாந்தாக இருக்கலாம், ஜெர்மனாக இருக்கலாம்.
ஆஹ் தெரியல, நான் ஒரு ஆளை கெஸ்ஸிங் பண்ணி வச்சுக்கிறேன்.
ம், சரி,
பாப்போம், பாட்டு வரட்டுமே, பாப்போமே.
பாட்டு வரட்டும். சரியா, ஜானர்சன் தாங்க.
தினக்கொரு பாமுகவி திங்கட்கிழமை உரியது ரெண்டாயிரத்தி மூன்று. உழைக்கும் கரங்கள். காலையில் கிழக்கில் உதிர கதிரவன் தன் வேலையை செய்கின்றான். தொழிலாளர் ஊக்கத்தில் தொழில் செய்ய புறப்படுகின்றனர். வளரும் வாழ்வும் உழைப்பின் வெகுமதி. சோம்பல் அகன்றவருக்கு பெரும் நிதி. உழைப்பில்லேல் உயர்வில்லை. உழைக்க மனமில்லாத எவரும் உண்ணலாகாது. உழைப்பவர்கள் இருப்பதால் தான் உலகம் மேன்மை அடைகின்றது. மூப்பும் நிறையும் உழைப்பிற்கில்லை, உள்ளத்து வலிமையே வெற்றியின் இல்லை. உழைப்பவர் கரங்களுக்கு உயர்ச்சியில் இணை ஏதும் இல்லை. செய்யும் தொழில் எதுவாக இருந்தாலும் உண்மை நேர்மை உழைப்பால் மேன்மை பெற்று வரலாறு படைக்கும். தொழிலாளர்களும் பாதுகா பாதுகாவலராக புனித சூசையப்பர் நினைவு கூறுகின்றார். உழைப்பின் மகத்துவத்தை உணர்ந்து நன்றி செல்வோமாக. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். வணக்கம். அப்படியே காத்திருங்கள், நகுலவதி அவர்களை போட்டுட்டு அப்புறம் அப்படியே மறந்து போயிடும் பிறகு. நகுலவதி அவர்களில் இவர் சிவதர்சனி சிவதர்சன்
சிவதர்சினி. அதான் நான் என்னடா யோசிக்கிறேன்.
சிவதர்சனி சிவதர்சன் தினக்கவி. அவர்கிட்ட பொருட்சொல் வந்தபடியினால ஆ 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 ஐந்து ஐந்து தினக்கவி ஐந்து. ஓகே,
அனைத்து பாமுக உறவுகளுக்கும் இனிய உற்சாகமான திங்கள் பொழுதின் வணக்கம். தினக்கவி இரண்டாயிரத்தி நூற்றி நாற்பத்தி இரண்டு, சிவதர்ஷினி ராகவன், சுவிட்சர்லாந்திலிருந்து. மழை எனும் மகள். வானத்தின் துயரமோ மழை வண்ணத் துளிகளாய்ப் பொழியும். மண்ணின் மெய்களை தொட்டு மகிழ்வோடு தன்மை தரும். மலரின் மொட்டுக்கள் தழுவி மலர்ந்திட குளிர்ந்திட வைக்கும். வானத்தின் துயரமோ மழை வண்ணத் துளிகளாய்ப் பொழியும். மண்ணின் மெய்களைத் தொட்டு மகிழ்வோடு தன்மை தரும். மலரின மொட்டுக்கள் தழுவி மலர்ந்திட குளிர்ந்திட வைக்கும். சித்திரை மகளும் விலகி வைகாசி மாற்றம் கொள்ளும். சிந்தனை ஊற்றுப் பெருகி சிகரமும் தொட்டே நகரும். கருமுகில் மெல்ல நகர்ந்து வெண்முகில் நிலைத்துவிடும். சித்திரை மகளும் விலகி வைகாசி மாற்றம் கொள்ளும். சிந்தனை ஊற்றுப் பெருகி சிகரமும் தொட்டே நகரும். கருமுகில் மெல்ல நகர்ந்து வெண்முகில் நிலைத்துவிடும். இரவினில் இசை பிரவாகம் இசைந்தே நீர்த்துளி ஆரவாரம். இலை துளிர் கால நிலவரம் இத்தனை மலரின துடுப்பாட்டம். இயற்கை எழுதும் விதிமுறை இறைவன் கொடை அற்புதமா. இரவினில் இசை பிரவாகம் இசைந்தே நீர்த்துளி ஆரவாரம். இலை துளிர்கால நிலவரம் இத்தனை மலரின துடுப்பாட்டம். இயற்கை எழுதும் விதிமுறை இறைவன் கொடை அற்புதமா. இறைவன் கொடை அற்புதமா. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
அனைத்து பாமுக உறவுகளுக்கும் இனிய உற்சாகமான புதன் பொழுதின் வணக்கம்.
இனிய காலை வணக்கம் வாணி.
வணக்கம், வாங்கோ. ஆ பாருங்களா. ஆ மியூட் எடுத்துகிட்டு பே முடிங்க, பேச முடியும், மியூட் எடுங்க.
மன்னிப்படு வாணி. பாமுக உறவுகளுக்கும் nadamohan அவர்களுக்கும் அன்பான காலை வணக்கத்தை கூறிக்கொண்டு பாமுக தினக்கவி நானூற்றி முப்பத்தி மூன்று பாசமுள்ள பார்வையிலே. பாசமுள்ள பார்வையிலே அடிமேல் அடியெடுத்து மேலே மேலே செல்லும் பற்றுறுதியுடன் முன்னேறுதல் பாசத்தின் வெளிப்பாடு. அடிமேல் அடியெடுத்து மேலே மேலே செல்லும் பற்றுறுதியுடன் முன்னேறுதல் பாசத்தின் வெளிப்பாடு. கரடு முரடான கற்பாறை வழியெல்லாம் மேடுபள்ளம் களைப்பையும் பாராது கவனமாய் நடக்கும். கரடு முரடான கற்பாறை வழியெல்லாம் மேடுபள்ளம் களைப்பையும் பாராது வெகு கவனமாய் நடக்குது.
மனம் கலங்கிடினும் தோல்வியில் துவளாது உற்சாக வார்த்தை கூறி நம்பிக்கையில் வேரூன்றும். மனம் கலங்கிடினும் தோல்வியில் துவளாது உற்சாக வார்த்தை கூறி நம்பிக்கையில் வேரூன்றி அன்னையாய் தந்தையாய் அரவணைக்கும் ஆசானாய், அன்னையாய் தந்தையாய் அரவணைக்கும் ஆசானாய் பரிவோடு பாசமாய் பார்க்கும் பார்வை பாசமுள்ள பார்வை என்றோ. பரிவு அன்னையாய் தந்தையாய் அரவணைக்கும் ஆசானாய் பரிவோடு பாசமாய் பார்க்கும் பார்வை பாசமுள்ள பார்வை என்றோ. நன்றி, வணக்கம்.
சிறப்பு, நன்றி, வணக்கம். பாசம் இருக்கும் வேஷம் இருக்காதுன்னு சொல்ல வாரீங்க.
உண்மையிலேயே உண்மையிலேயே பாசமுள்ள மனசு வேஷம் இருக்காது வாணி. உண்மையிலேயே பாசம் உள்ளது அது நம்மள கஷ்டங்கள்ல ஓடி வர்றது உண்மையிலேயே பாசமான மனசுதான். சும்மா வெளியோட்டமா நாலு பேர்கிட்ட கேட்டுட்டு எங்கிட்ட சொன்னாங்களா எங்கிட்ட சொல்லல நாங்க ஏன் போய் பார்க்கணும் அப்படின்னு ஒரு ஒரு கட்டாயம் போய் பார்க்கக்கூடிய கடமை இருக்குன்னு சொல்லி வந்து பார்க்கறது அது வேஷம்.
ம் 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 அது உண்மைதான்.
அது வேஷம், அது வேஷம். பாசம்ண்டா அந்த துடிக்கணும் வாணி, துடி துடிப்போடு இருக்கணும் பாசம். அதுதான் பாசம்.
சொன்னாலும் சொல்லாட்டாலும் ம் அந்த இடத்துல நிற்கணும்.
ஹம் பாசம் தெரியும் தானே வாணி, நமக்கு தெரியும் அந்த யார் இவருன்னு நமக்கு தெரியும் தானே.
ம்
அவங்களோட கதைகள் பேச்சுகள்ல இந்த முறுமுறுப்பாங்க, இந்த வெளிப்படையான கதை இல்லாம இருக்கிறாங்கல்ல, கதைகள் எல்லாம் முழுமுழுத்துக்கண அவங்க எல்லாம் பாசம் இல்லை. இது விஷயம். என்னவா இருந்தாலும் நன்மையோ தீமையோ கதைச்சிடணும் வழியில என்ன நான் நான் குற்றம் செய்கிறேன்னா என்ன தட்டி கேட்கணும், அந்த குற்றத்தை நீ செய்யறது பிள்ளைன்னு தட்டி கேட்கணும்.
ம் ம் ம்
அதுதான் பாசம். என்ன அதுதான் பாசம்.
அதான் பாசம், உண்மைதான். ம் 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 ம்
உம் உண்மைதான்.
இப்போ எல்லாம் காசை கொடுத்து வாங்க வேண்டி கிடக்குது. நியூஸ் பிலிப்ஸ் சரளி காசு மணி கொடுத்தீங்கன்னா எல்லாம் கிடைக்கும்.
மணி மணி கொடுத்து வாங்க வேண்டி இருக்குது.
இப்போ மணி is important.
அதான் இப்ப நான் இப்ப அந்த காலமே எனக்கு தெரியாதவர் இப்ப வருவாரு, என் மகன் வருவாரு.
வாசம் வாசம் எல்லாம் பொக்கெட்டுக்குள்ள போய் இப்ப எல்லாம் வாசமா வாசம் எல்லாம் பொக்கெட்டுக்குள்ள போய்.
உம் நான் இன்றைக்கு நினைக்கல இந்த மகன் இப்ப இந்த நேரத்துல வருவாருன்னு. அவர் அநேகமா இன்றைக்கு திங்கட்கிழமை தான் அவருக்கு பேங்க் லீவு. அப்ப பின்னேர நேரத்துல வாரேன்னா பின்னேரங்கள்ல தான் வருவாரு, டெலிஃபோன் அடிச்சுட்டு தான் வருவாரு. இன்றைக்கு வந்து பெல் அடிச்சு நான் இதுல இருந்தது எனக்கு பெல் அடிச்சது விளங்கையில டெலிஃபோன் அடி அதான் டெலிஃபோன் அடிச்சா டெலிஃபோன் அடிச்சு எங்க நிக்கிறீங்க, நான் என்ன வீட்டுல நிக்கிறேன்னு சொல்லி பெல் அடிக்கிற ஏன் திறக்கிறீங்க, நான் விளங்கையிலேன்னு சொல்லி போட்டு திறந்தேன்.
அதான் ம்
நிறைய சாமான்கள் வாங்கி வாங்கிக்கொண்டு வந்து அவர் அதுதான் துடிப்பு,
அதான் துடிப்புன்றது தெரியும். ம் நிலைமை அறிந்து செயல்படுகின்றார்.
அதுதான் வந்து ஃப்ரிட்ஜை திறந்து எல்லா சாமானையும் எடுத்து அடுக்கி வச்சுட்டு, நீங்க என்ன சாமான் வாங்காம இருக்கிறீங்க, காசை கொடுத்து சாமானை வாங்கினா என்ன வாங்கி தரேன் நான் சாப்பிட்றேன்னு சொல்லி என்னத்தை வாங்குறீங்கன்னு சொல்லி போட்டு அவரே சாமானெல்லாம் வாங்கி கொண்டு ஃப்ரிட்ஜுக்குள்ள அடுக்கி போட்டு, அதான் இந்த எனக்கு அந்த நெஞ்சு இந்த சரியான இதா இருந்தது.
ம்
அந்த பிள்ளை அவர் பேங்க்ல வேலை இங்க மிடில்ஸ்ல இல்ல, பிள்ளைகளோட இல்ல.
கவலை.
அவர் வந்து இங்க இருந்து ஒரு முந்நூறு இருநூறு கிலோமீட்டர் தூரத்துல ஒவ்வொரு கிழமை அவர் வேலைக்கு போறது, ஒவ்வொரு நாளும் வர மாட்டாரு.
ஓ
சனி ஞாயிறுல மட்டும் வந்துட்டு வந்துட்டு திங்கக்கிழமை இரவு செவ்வாய்க்கிழமை காலமே வெள்ளனா இல்லாட்டி திங்கக்கிழமை இரவு போயிடுவாரு.
வாரது ஆ ஆ ஆ
வேலை அங்கதான் தங்கியிருந்து வேலை பார்க்குறாரு.
ஓகே ஓகே தங்கியிருந்து பாரு.
அதுக்குள்ள என்னையும் வந்து பார்க்கணும்னு சொன்னா அது அது பிள்ளைகளோட பாசம், அது பாசத்தின் துடிப்பு, அது துடிப்பு தானே வாணி.
அது பாசத்தின் வெளிப்பாடு தான் அது உண்மையில. ம் ம் ம்
வந்து பார்த்துட்டு என்ன சாமான் இல்லை, ஃப்ரிட்ஜுக்குள்ள சாமான் இல்லை. நான் என்ன சாமான் நான் வாங்குவேன், என்ன பிள்ளைகிட்ட சொல்லி பிள்ளைகிட்ட சொல்லி வாங்குங்க, பிள்ளைகளோட போய் நீங்க சொல்லி வாங்குங்கன்னு பேசு, மற்ற பிள்ளைகள் இருக்கிறாங்க வாங்குங்கன்னு சொல்லி போட்டு அதுக்கெல்லாம் மற்ற பிள்ளைகள் தான் வாங்கி தாரது எனக்கு சாமான்கள்.
ம் ம்
அன்றைக்கு என் மகன் வாங்கிட்டு மூன்றாவது மகன் சாமான வாங்கி தரேன்னு சொல்ல, நானும் வாரம் கடைக்கு சொல்ல, நீங்க வாங்க எனக்கு மெசேஜ்ல போட்டு விடுங்க என்ன சாமான் நான் வாங்கி கொண்டு வாங்கி கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லி, அப்ப நான் காட்டை கொண்டு போகணும்னு சொல்ல, நான் வந்த பிறகு காட்டாங்கன்னு சொல்லி போட்டு நிறைய சாமானை வாங்கி தந்து காட்டும் வாங்கையில வேணாம்னு சொல்லி போயிட்டாரு. எனக்கு மனசுக்கு சரியான சங்கடமா இருக்குதுன்னு. அப்ப சரியான கவலையும் சங்கடமா போயிட்டு நீங்க வாங்கதான் ஒண்ணு அந்த புள்ள வர கையில கையில காசை வச்சுட்டேன். அதை தூக்கி போட்டு போய் நான் வில்லங்க படுத்தி காசை பிள்ளையோட இதுக்குள்ள வச்சு போட்டு நான் விட்டேன். அப்படி அந்த பாசம் பண்ணது அது எனக்கு அதான் இந்த பாசம் வந்து துடிப்புல வரணும், அது தெரியணும்.
அப்ப நீங்கள் பாசத்தை காசு கொடுத்து வாங்குறீங்களன்னு சொல்லாம சொல்றீங்க.
இல்ல காசு கொடுத்து வாங்கல, அந்த பாசம் அதுகள் என்னட்ட வாங்குது இல்ல. நான் அதை நான் எப்படி காட்டுறது, நான்
கடமை
இல்ல இப்ப காசு கொடுத்து தானே விட்ட நீங்கள்ன்றீங்க.
எப்படி அதை காட்டுறது? இல்ல அந்த குழந்தைய கையில நான் வச்சு விட்டேன். குழந்தைய கையில வாங்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு. நீங்க வாங்குனீங்கன்னா நான் இன்னும் உங்களுக்கு சாமான் வாங்கி தர மாட்டேன்னு சொல்லிட்டாரு.
இல்லையண்டா அப்படித்தான் யாரும் அம்மாக்கு சாமான் வாங்கி கொடுக்க எங்களை காசை தாண்டு கேட்க மாட்டார்கள்.
சரி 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 நான் அம்மாட்ட என்னன்னு வாங்க.
ஆ இல்லை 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 செல்வி அக்கா, ஆஹா அப்படி சொல்ல முடியாது.
ஒரு இல்ல இல்ல அதைத்தான் சொன்னேன்.
உம்
அது நாங்கள் நினைக்கிறோம்.
காசு
நான் நான் சொல்லி முடிக்கல நீங்க ஓகே. சில பிள்ளைகள் வர வரக்கு முதலே
பல பிள்ளைகள் இருக்குது,
இல்ல இல்ல நான்
பில்ல பில்ல முதல் வச்சு போட்டு தான் அடுத்த வேலை. அந்த பில் வைக்கல நாங்கள் உணர வேணும், இந்த காசு நாங்கள் கொடுக்கணும்.
இருக்கிற பலர் இருக்கிறார்கள். ஆன்
அது நாங்க உணர்ந்து அதுகள்ட கையிலேயாவது
ஓ யார் யார் வாணி?
நாங்க உணர்ந்து அதுகள்ட கையிலையாவது பிள்ளைகளையாவது கொடுத்துடணும். அந்த காசை பிள்ளைகளுக்கு கையில கொடுத்துடணும். அப்பதான் நமக்கு மனசுக்கு திருப்தியா இருக்கும்.
ம் ம்
பிறகு நினைச்சிருங்கள் அம்மா என்ன சுயநலமா இருக்கிறாங்க நினைச்சிட்டு இருக்கிறாங்க.
பல பிள்ளைகள் இருப்பார்கள், இருக்கிறார்கள். இங்கே பெட்ரோல் அடித்தாலும் தாய் ஏற்றிட்டு போனது இதை இதை நீங்களே பே பண்ணுங்கன்னு சொல்கிற பிள்ளைகள் இருக்குது.
ஆஹ்
ஷாப்பிங் செய்ய மாட்டார்கள் தங்களோட காசை கொடுத்து, தங்களுக்கு மட்டும் தேவையானது வாங்கி பல பிள்ளைகள் இருக்கு. ஒரு சில பிள்ளைகள்லாம் ஹெல்ப் பண்ணுகிறார்கள்.
அப்ப சில பிள்ளைகள் இருக்குது அந்த தங்கட சாமானே எங்கட வண்டியிலுக்குள்ள போட்டுட்டு போய் நாங்கள் இருக்குங்கள், நாங்களே பே பண்ணிக்கல பே பண்ணட்டும்.
உம் இல்ல உண்மையிலேயே நான் இப்ப பாக்குறேன், ஃப்ரிட்ஜ் நிறைய சாமான் அவரே வந்து அவரே அடுக்கிட்டு போறாரு.
அப்படி எல்லாம்
எனக்கு கண் கலங்குது எனக்கு. அவரே நிறைய சாமான், எல்லா சாமானையும் பழம் முதல் கொண்டு மரக்கறி முதல் கொண்டு எல்லா சாமானும் சோமா சோறு.
அது இப்ப உங்களை விட்டு உங்களோட அவர் இல்லையன்றதுக்காக தானே அவர் வாங்கிட்டு வந்தவரை என்ன அதை கவலைப்பட கவலைப்படையா
இல்ல எனக்கு அந்த பாசத்துல எனக்கு கண் கலங்குது. இப்படி என்ற பிள்ளைகள் இப்படி நான் இப்படி நான் வளர்த்த வளர்ப்பு என் பிள்ளைகள் எனக்கு பாசமா பிள்ளைகள்
அதுதான்
சரியா வாங்க தட்டு கொடுப்ப தாங்க.
எனக்கு தெரியல.
மூன்று கவிதைகள் பக்கமாக யார்
உம்.
மூ மூவருக்கு மூவருக்கும்
சார் தாங்கோ.
வணக்கம் வாணி.
சிறப்பான.
ஓ
அஹ், நான் அஹ், கேட்டுக்கொண்டிருந்தேன் கவிதைகள் உழைக்கும் கரங்கள் ஞானேசன் அவர்களும் அஹ், மழை என்னும் மகள் சிவதர்சி ராகம்.
மழை மகள்.
என்ன வாணி?
நான் சொல்லுறேன்.
எதுவும் சொன்னீங்களா?
இல்ல, மழை என்ன மகள் என்று சொன்னேன். மழை என்ன மகள் என்று சரி என்று சொன்னேன் நான்.
ஜெயானடிசன் அவர்கள் சொல்கிறார்.
சொல்லுங்க.
ஆ சரி, நன்றி. பாசமுள்ள பார்வையிலே நேவிஸ் பிலிப்ஸ் அவர்களும் மூவருடைய கவிதையை கேட்டுக்கொண்டேன் வாணி. அனைவருக்கும் நன்றி கூறி உங்களுக்கு வாழ்த்துக்களுடன் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
விடப்படக்கூடாது இல்லைங்கோ, சர்மா அண்ணா வந்திருக்கார் தன் நிகழ்ச்சிக்கு. நன்றி, வணக்கம்.
ஆமாம் ஆமாம், நான் அதான் அப்போதே வந்து விட்டேன், பார்த்து கொண்டிருக்கிறேன்.
ம் சரி. ஆ வாங்க ஜெயானசன் வாங்க.
ஆம், நன்றி.
வணக்கம் மணி. சிவதசீர அவன் ப- மழையை பற்றி சொல்லி இருந்தான். ம மழை என்னும் மகள் என்று, மற்றது உழைக்கும் கரங்கள் ஞானநேசன், மற்ற வாசமான நினைவு என்று சொல்லி.
பார்வை
பார்வை.
பார்வை, ஆமாம் பார்வை. அது தலைப்பு நல்லா இருந்தது, வரிகள் நல்லா இருந்தது. வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி வியாக்கா. உங்களோட கவிதைக்கு வாழ்த்துக்கள். சிவதர்சினியோட மலை மலையும் அலை என்னும் மலர் என்று அந்த கவிதை வந்திருந்தது. மிக சிறப்பான வாழ்த்துக்கள்.
அது நல்லா.
எல்லா எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள். உழைக்கும் கரங்கள் நீங்களும் கொண்டு வந்திருந்தீங்க. நன்றி நன்றி
நன்றி நன்றி, வணக்கம்.
மூவருக்குமே சிறப்பான வாழ்த்துக்கள். தொடருங்கள்.
நன்றி, வணக்கம் சர்மண்ணா.
நன்றி நன்றி.